கோவில் இடத்தில் நீதிமன்றம் கட்டப்படுவதை நிறுத்தக் கோரி மக்கள் விளக்கேற்றி வழிபாடு. அரியலூர் மாவட்டம் செந்துறையில் கோவில் இடத்தில் நீதிமன்றம் கட்டப்படுவதை கண்டித்தும், அதனை நிறுத்த வலியுறுத்தியும் கோவில் குலதெய்வ மக்கள் கோவிலில் விளக்கேற்றி வழிபாடு நடத்தினர். செந்துறை அடுத்த உடையன்குடிக்காடு கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கரும்பாயிரம் கொண்ட அய்யனார் கோவில் உள்ளது. இந்த கோவில் வளாகத்தில் செந்துறையில் வாடகை கட்டிடத்தில் இயங்கி வரும் நீதிமன்றத்துக்கு புதிய நீதிமன்றம் கட்ட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நீதிமன்ற கட்டிடங்கள் கட்டும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கோவில் வளாகத்தில் நீதிமன்றம் கட்டப்படுவதை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி கோவில் குலதெய்வ மக்கள் மற்றும் கிராம மக்கள் கோவிலில் தீபமேற்றி நூதன முறையில் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரை சந்தித்து மனு அளிக்க உள்ளதாக தெரிவித்தனர். இந்த வழிபாடு நிகழ்ச்சிக்கு அகில பாரத இந்து மகாசபா மாநில பொதுச்செயலாளர் ராமநிரஞ்சன் தலைமை வகித்தார். இதில் கோவில் குலதெய்வ மக்கள் மற்றும் கிராம மக்கள் பங்கேற்றனர்.